தம்பியே.
ஏக்கா?
என்ன பண்ற?
அக்கா, அரப்பு போட்டு குளிக்கிறக்கோ.
அரப்பு போட்டு தண்டது ஜர்க்கின் போட்டு அரப்பு போட்டு.
இல்லக்கா, தலை குளிக்கிறோமில்லக்கா. அப்ப நம்ம ஒரு சோசியல் மீடியால போடுறோம்னா கொஞ்சம் நீட்டா இருக்கணும்ல.
ஆ, ஜோராக்கிறமோ.
அதனாலதான்க்கா. சரிக்கா, மக்களே இங்க பாருங்க, நம்ம கொஞ்சமா தான் அரப்பு போட்டோம். இங்க பாருங்க எப்படி நுரைக்குதுன்னு பாருங்க. அக்காவும் பார்த்தீங்க அப்படின்னா அரப்பு போட்டு குளிச்சாங்க. அரப்போட நன்மைகள் எடுத்துக்கிட்டீங்கன்னாங்க, முடி நல்லா இருக்கு, பொடுகு பிரச்சனை இருக்காது, எந்த பிரச்சனையும் இருக்காதுங்க. என்ன கொஞ்சம் தண்ணி தேய்ச்சி தேய்ச்சி நம்ம தொலைச்சோம்னா ஜம்முன்னு இருக்கும்.
ஜம்முன்னு சிறப்பா இருக்கு.
குளு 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 இருக்கு. குற்றால அருவியில குளிச்சாப்புல. இங்க பாருங்க மக்களே, எப்படி இருக்குதுன்னு தலை.
சூப்பரா நுரை வருதுடா.
ஆமாக்கா, பயங்கரமா.
பயங்கரம்.
ஷாம்பே தோத்து போயிட மாட்டிருக்குதே.
ஆமா.
சரிக்கா.
எத்தனை நாள் ஆச்சு சாமி?
அக்கா, தண்ணி பார்த்து 15 நாள் ஆச்சு. மக்களே, இங்க பாருங்க. சரிங்களா? போட்டுட்டு யாரு வேணாலும் அரை போடலாம். அரை போட நன்மைகள் ஏராளங்க. சரிங்களா?
சரி.
பாருங்க, அவ்வளவுதான். இப்ப நம்ம தேய்ச்சிட்டுமாங்க, அப்படியே அதை வந்து குளிக்க வேண்டியதுதான்.
ஆமா, குளிச்சாரு.
அக்கா, மூணாவது டைம் போட்டோம்னாவே இன்னும் சூப்பரா நுரை வருங்க.
சூப்பரா பஞ்சாட்டு இருக்கு ஈசோ.
பஞ்சாட்டு இருக்குதுக்கோ.
மட்டை நல்லா சொரிச்சு சொரிச்சு ஆயி. ஐயோ, வயிறே வலிக்குதுன்னு அப்படியே சிரிச்சு.
நல்லா நுரக்கா.
ஆ? ஜோரா வருது ஈசா. காயத்து கீத்து கிழிச்சு போடாத. 200 ரூபா காகிதம்.
இங்க பாருங்க எப்படி வருதுன்னு. சரிங்களா? கொஞ்சம் பொறுமையா தேய்ங்க, எல்லாரும் அரப்பு போட்டு குளிங்க. தேய்ச்சா முடியலைங்க. அடுத்த வீடியோ பார்க்கலாம். பாய்.
பாய்.